வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான நான்காவது வேகன்சி வந்திருக்கின்றது. ஹவுஸ் கீப்பர், வீட்டு பராமரிப்பாளருக்கான ஒரு வேகன்சி. விக்டோரியா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. தனியார் வீடு ஒன்றிலே இந்த வீட்டு பராமரிப்பாளர் வேலை இருக்கின்றது. ஒரு காலியிடம் இருக்கின்றது, அதாவது ஒரே ஒரு வேகன்சி. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை வாய்ப்பு. சம்பளம் மணித்தியாலத்துக்கு $20, வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இந்த பணியை பொறுத்தவரையிலே அனுபவம் இருந்தால் அது கூடுதல் தகுதியாக கருதப்படும். மேலும் படிப்பறிவு என்று சொல்லி எதுவுமே அவர்கள் கேட்கவில்லை. வேலை அனுமதியுடன் கூடிய தற்காலிக பதிவாளர்கள் அல்லது கனேடிய நிரந்தர குடியிருப்பாளர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். மேலும் விண்ணப்பிக்கின்ற போது நீங்கள் தற்போது கனடாவில் சட்டப்பூர்வமாக பணிபுரிய முடியுமா என்கின்ற கேள்விக்கான பதிலையும் சேர்த்து, அதாவது கவர் லெட்டர்ல உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருக்குதா அப்படின்றதுக்கான பதிலையும் சேர்த்து வருகின்ற ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு முன்னதாக இமெயில் அட்ரஸ் ஊடாக அனுப்பி வைங்க. தபால் மூலமாக கூட அனுப்பலாம். இமெயில் அட்ரஸ் பார்த்தோம்னு சொன்னா shawnpenninger2025@gmail.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அனுப்பலாம். அல்லது 1044 Carrickdorach Road, Victoria, British Columbia V8S 2A4 எனப்படுகின்ற தபால் முகவரி மூலமாக கூட நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேர்களே. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். என்னென்ன வேலை அங்கே நீங்கள் செய்ய வேண்டி வரும், வீட்டு வேலைன்னு சொன்னாலும் கூட அங்கே என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கின்றது போன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். அதில் பாருங்க, பார்த்து இந்த வேலை உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.